இன்று திருவெம்பாவையில் 10வது பாசுரத்தை சிந்திக்க உள்ளோம். பாதாளம் ஏழினும் கீழ் என்று தொடங்கும் அந்த பாசுரமானது சிவபெருமானின் பெருமைகளை பற்றி கூறுகிறது. சிவபெருமானிடம் மிகுந்த பாசம் மிக்க பெண்களை பார்த்து இந்த பாடல் அமைந்துள்ளதாக நாம் அறிகிறோம். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனைமுடியும் எல்லா பொருள் முடிவே என்று இந்த பாடல் தொடங்குகிறது. ஈரேழு உலகங்கள் என்று நாம் போற்றி கூறக்கூடிய வகையில் பாதாள உலகம், அதல விதல என்று சொல்லக்கூடிய அந்த உலகங்கள் எல்லாவற்றையும் கடந்து, அந்த ஏழு உலகங்களையும் கடந்து சென்றால் அங்கே சிவபெருமானின் திருப்பாதங்களை நாம் காண முடியுமா என்று தொடங்கும் பாடல் இது. சொற்கழிவு பாதமலர் என்று சொல்லப்படுவது சொற்களால் வர்ணிக்க முடியாத அளவுக்கு அந்த பாதாள லோகத்தில் எந்த அளவுக்கு கீழே சென்றாலும் அவருடைய பாத மலர்களை நாம் காண முடியாது என்று சொல்கின்ற வகையில் சிவபெருமானின் பெருமையை இந்த பாடல் பெண்களின் மூலமாக, அடியார் திருக்கூட்டத்தினரின் மூலமாக பகிர்வதாக அமைந்துள்ளது. போதார் புனைமுடியும் எல்லா பொருள் முடிவே என்று கூறப்படுகிறது. அவனுடைய சிரசில் எல்லா வகையான மலர்களும் இருக்கும். அப்படிப்பட்ட சிவபெருமானின் சிரசில் இருக்கக்கூடிய மலர்கள் இவைதான் என்று நம்மளால் சொல்ல முடியுமா? எல்லா பொருட்களுக்கும் முடிவாக இருப்பவன் அவனே. சர்வலோக வியாபியாய் இருப்பவன் சிவபெருமான் என்று இந்த பாடல் வரிகள் நமக்கு கூறுகின்றன. பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லன் என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட சிவபெருமான் உமையொரு பாகனாய் ஒரு பெண்ணை தன் இடபாகத்தில் தரித்தவன் என்கின்ற பொருளில் திருமேனி ஒன்றல்லன், அவனுடைய திருமேனியானது ஒன்றிரண்டு அல்ல, எத்தனையோ திருமேனிகள் அவனுக்கு உண்டு. அதில் எதில் அவனை அடக்க முடியும் என்று இந்த பெண்களை பார்த்து கேட்பதாக இந்த பாடல் நயமிக்க மாணிக்க வாசகரின் வரிகளால் நமக்கு அறிய முடிகிறது.
பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும், வேதங்கள் யாவும் போற்றி போகக்கூடிய சிவபெருமான், விண்ணோர்கள் என்று சொல்லக்கூடிய அமரர்கள் என்னும் தேவர்கள் துதித்த சிவபெருமான், அவருடைய பெருமையை அறிய முடியாததை நாம் அறிவோம். வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும், இந்த பூ உலகில் இருக்கக்கூடியவர்கள் துதித்தாலும் சிவபெருமானின் பெருமையை நாம் எதிலும் அடக்கிவிட முடியாது. ஓத உளவா ஒரு தோழன் தொண்டருளன் என்று ஒரு வரி கூறப்படுகிறது. ஓத உளவா என்றால் அவனை நாம் ஓதி அறிந்து கொள்ள முடியாது, ஓதுதற்கு அரியவன் என்கின்ற பொருளில் இந்த வாசகம் அமைந்துள்ளது. ஓதுவார் என்று கூறப்படுவதே சிவபெருமானின் பெருமைகளை பாடுவார் என்பதே ஆகும். அப்படி ஓத உளவா ஒரு தோழன் தொண்டருளன், அப்படிப்பட்ட அந்த சிவபெருமான் ஆனவன் நமக்கெல்லாம் தோழனாக இருந்து அருள் புரிபவன், தொண்டர்களுக்கெல்லாம் அருள் புரிபவன். அப்படிப்பட்ட சிவனடியார்களுக்கெல்லாம் அருள் புரியக்கூடிய அந்த சிவபெருமான், அவனை பற்றி நாம் அறிந்து கொள்ளும்போது ஏதவன் ஊர், அவனுடைய ஊர்தான் எது, ஏதவன் பேர், அவனுடைய பெயர்தான் எது, எத்தனை திருநாமங்கள் உண்டு சிவபெருமானுக்கு, எத்தனை ஊர்களில் அவன் வியாபித்து இருக்கிறான், மேவி இருக்கிறான் என்று இந்த வாசகங்கள் மூலம் நமக்கு தெரிகிறது. ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆர் உற்றார். இந்த கேரளாவில் சொல்வதைப் போல் ஆர் ஆறு என்று கூறுவோம். அப்படி ஆர் உற்றார், யாரெல்லாம் உறவினர்கள் அவனுக்கு, ஆர் அயலார், யாரெல்லாம் அவருக்கு நண்பர்களாக இருக்கிறவர்கள் மற்றும் அயலார் என்று சொல்லக்கூடிய பிறராக இருக்கின்றவர்கள். அப்படிப்பட்ட பெருமைமிக்க சிவபெருமானை நாம் எல்லோரும் பாட வேண்டும் என்று இந்த பெண்கள் யாவரும் சொல்வதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. கோதில் குலத்தரந்தன் கோயில் பினா பிள்ளைகாள் என்று அந்த பணியாளர்களாக சிவனுக்கு தொண்டு புரியும் பெண்களை பார்த்து இந்த பாடலில் ஏதவன் ஊர் என்றெல்லாம் கேட்கப்படுகிறது. அப்படிப்பட்ட ஈரேழு உலகத்திலும் அறிய முடியாத சிவபெருமான் ஒப்பில்லாதவன், அவனுக்கு அடிமுடி காண முடியாது என்பதை நாம் ஏற்கனவே சிந்தித்துள்ளோம். அப்படிப்பட்ட ஒப்பற்ற சிவபெருமானை நாம் எல்லோரும் பாடி மகிழ்ந்து அவனுடைய பேரருளுக்கு பாத்திரமாக வேண்டும் பெண்களே என்று அந்த பணியாளர்களை, சிவத்தொண்டு புரியும் பெண்களை பார்த்து இந்த பாடல் அமைந்துள்ளதாக நாம் அறிகிறோம்.
பாதாளம் ஏழினும் கீழ் பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதா புனை முடியும் எல்லா பொருள் முடிவே. பாதாளம் ஏழினும் கீழ் சொற்பழிவு பாதமலர் போதா புனை முடியும் எல்லா பொருள் முடிவே. பேதை ஒரு பேதை ஒருவர் திருமேனி ஒன்றல்ல வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உளவா ஓத உளவாய் ஒரு தோழன் தொண்டருளன் ஓத உளவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்தரந்தன் கோயில் பிணா பிள்ளைதான் ஏதவன் மோர் ஏதவன் பேர் ஏதவன் மோர் ஏதவன் பேர் ஆருற்றாரையலார் ஏதவன் மோர் ஏதவன் பேர் ஆருற்றாரையலார் ஏதவனை பாடும் பரிசெலோர் எம்பாவா.